யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அஸ்தமனமானபோது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மிடத்தில் கொண்டு வரப்பட்ட எல்லா நோயாளிகளையும் சொஸ்தமாக்கினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மிடத்தில் கொண்டு வரப்பட்ட பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவர் சொஸ்தமாக்கினார். அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறு செய்வார் என்று சொல்லக்கூடியதான தீர்க்க தரிசன வசனம் அது நூற்றுக்கு நூறு நிறைவேறிற்று. அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதே ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு எழுநூறு வருஷங்களுக்கு முன்பாக அவர் சொன்ன மற்றுமொரு தீர்க்க தரிசன வசனத்தை பாருங்கள். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம், கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று கூறினார். ஆம் அருமையானவர்களே, இந்த தீர்க்க தரிசனமும் நூற்றுக்கு நூறு நிறைவேறிற்று. மனுக்குலத்தின் பாவ பாரத்தை எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் மீது ஏற்றுக்கொண்டவராய் கல்வாரி சிலுவையிலே அவர் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட கிறிஸ்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிற பிரகாரமாக நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் கர்த்தர் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய பாவ பாரங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்த இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறார்களோ, எனக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார், அடக் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் உயிரோடு எழுந்தார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார், என் பாவ பரிகார பலியாக அவர் இருக்கிறார் என்று சொல்லி அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், அவரை நம்பி விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இலவசமாய் அருளிச் செய்கிறார். பிதாவாகிய தேவனோடு அவன் ஒப்புரவாக்கப்படுகிறான். அருமையானவர்களே, நீங்களும் இந்த பெரிதான சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.